இந்த நல்லா ருசிச்சு சாப்பிட கேடச்சது எப்ப பார்த்தாலும் சோறு சோறி சொர் எப்ப பார்த்தாலும் சோரி சோறி சொர் எப்ப பார்த்தாலும் சோரி சோறி சொர் எப்ப பார்த்தாலும் சோரி சோரி சொர் எப்ப பார்த்தாலும் சோரி சோறி சொர் எப்ப பார்த்தாலும் சோரி சோறி சொர் எப்ப பார்த்தாலும் சோரி சோறி சொர் எப்ப பார்த்தாலும் சோறு சோறி சொர் எப்ப பார்த்தாலும் சோறு சோறி சொர் எப்ப பார்த்தாலும் சோறு சோரி சொர் எப்ப பார்த்தாலும் சோரி சோறி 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 சொர் எப்ப பார்த்தாலும் சோறி சோறி சொர் எப்ப பார்த்தாலும் சோறி சோறி சொர் எப்ப பார்த்தாலும் சோரி சோறு சொர் எப்ப பார்த்தாலு சோரி சோறி சொர் எப்ப பார்த்தாலும் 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 சோறி சோறி சொர் எப்ப பார்த்தாலும் சோறி சோறி சொர் எப்ப பார்த்தாலும் சோறி சோறி சொர்